அக்கா ஹாய். நரேஷ் தம்பி வணக்கம். லைவ் எப்போ போடுவேன்னு நினச்சிட்டே இருந்தியா என்ன? முதல்ல வந்துட்டேன். வணக்கம், எப்படி இருக்க தம்பி? சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? வேலைக்கு போயிட்டு வந்தாச்சா? ம் சரி, நல்லா இருக்கா? நன்றி நன்றி நன்றிப்பா. சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? பவி ஹாய்க்கா. ஹாய் பவி, சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? என்ன சாப்பாடு? First like, thank you தேங்க்யூமா. லைவ் தெளிவாக இருக்குதா? தெளிவாக இல்லைன்னா சொல்லுங்கள், கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். சரியா? சூப்பர்க்கா. ஓகே பவி, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க நரேஷ் தம்பி. வேறு யாரெல்லாம் இருக்கீங்க? வாங்க பேசலாம், நல்லதே பேசலாம், நல்லபடியாகவே பேசலாம். இப்போ தான் கிளம்புறேன். Okay okay. Night என்ன சாப்பாடு? பவி, நீ என்ன சாப்பாடு பண்ண? நான் தான் ஃபர்ஸ்ட் லைக்கு. சரி, நீ போட்டால் என்ன, உன் தங்கச்சி போட்டால் என்ன, எல்லாம் ஒன்று தானே. பவிமா, நைட் என்ன சாப்பாடு? அருண் இனிமேல் தான் யூ அப்படின்னு கேட்குறாங்க பவி. நான் தான் லைக்கை போட்டுட்டு மெசேஜ் பண்ணேன். நீ தான் லைக்கை போட்டுட்டு மெசேஜ் பண்ணியா? ஓகேம்மா ஓகேம்மா, யாராக இருந்தால் என்ன. நன்றி நன்றி. பவி, நீ என்ன சாப்பாடு செஞ்ச?
பாலமுருகன் என்ன மதினி? வணக்கம் மதினி. மதினின்லாம் சொல்லாதீங்க, எனக்கு பிடிக்காது சரியா? அக்கான்னு சொல்லுங்க, இல்லைன்னா தங்கச்சின்னு சொல்லுங்க. பாலமுருகன் எங்கேருந்து பேசுறீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க காயத்ரி சிஸ்டர். இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா அக்கா? வாங்கம்மா மின்னல். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? இல்லை பாரு, இல்லை பவி இப்போதான் நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படிங்கிறான் நரேஷ் தம்பி. நான் தான் மெசேஜ் போட்டு லைக் பண்ணேன். சரி சரி, சண்டை போடாதீங்கப்பா. வீட்டில் தான், இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டாச்சா? நானும் இனிமே தான் சாப்பிடணும் பவி. அக்கா இந்த சிறை நல்லவரா கெட்டவரா? ஏன் அப்படி கேட்குற? என்னாச்சு? என்ன பண்ணுனா என் தம்பி? சரி பாரேஷ் அப்படிங்கிறாங்க. தோசை சாம்பாரா? சூப்பர் சூப்பர்மா. விக்னேஷ் எங்கேருந்து பேசுகிறீங்க? எந்த ஊர்ல இருந்து? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அங்கே இங்கே என்ன சாப்பாடு? சாம்பார்மா அன்னைக்கு. இல்லை பவி, நீ தான் ஃபஸ்ட்டு லைக் போட்ட, ஃபஸ்ட்டு மெசேஜ் போட்ட. அண்ணன் விட்டு கொடுத்துட்டான். ஹாய் காயு. காயு நைட்டு என்ன சாப்பாடு? எதுவும் பண்ணாமல் இருந்தாலே போதும். ஓ, அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறானா என் தம்பி? வணக்கம் அக்கா, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? அஞ்சாவது லைக்கு, thank you Kamaraj தம்பி. நன்றி நன்றிப்பா. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome மூன்றாம்பிறை. பவி ம் சொல்கிறாங்க. காயத்ரி பவி அப்படி சொல்லி சிரிக்குது. என் தம்பிக்கு ஆயுசு நூறு வந்துட்டான். தம்பி அக்கா சொல்லு, சாப்பிட்டியா? நாங்கள் நலம். நீங்கள் எந்த ஊர்? எனக்கு தூத்துக்குடிப்பா. உங்களுக்கு எந்த ஊருன்னு சொல்லுங்க. பவின்னு சொல்லி சரி. காயு என்ன சொல்கிறாங்க மேடம்? காயுவா? நீ ஏதோ நிறைய சேட்டை பண்ணுற போல, அதான் சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா உங்கள் தம்பியை சத்தம் போட்டு வைங்க அப்படின்னுட்டு. இரணியன் வணக்கம் அப்படிங்கிறான் நரேஷ் தம்பி. அது பிரகாஷ் நரேஷு. போச்சு ஓடிடுவோம், இங்கேயும் வந்துட்டானா. சாப்பிட்டாச்சு காயுங்கிறாங்க Pavi. Hi sis, like done, thank you திவ்யாம்மா. சாப்பிட்டியா? எப்படி இருக்குது உடம்புக்கு? எப்படி இருக்குது? என்ன பண்ணுற? நான் மயிலாடுதுறை. மயிலாடுதுறையா? ஓகே. உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். என்ன ஒர்க் பண்ணுறீங்க மயிலாடுதுறையில்? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? அக்கா இன்னைக்கு என்ன மங்களகரமாக இருக்கீங்க? என்னப்பா இது, மங்களகரமாக இருந்தாலும் ஏன் மங்களகரமாக இருக்க அப்படிங்க. மங்களகரமாக இல்லை ஃபோட்டோ வச்சு லைவ் போட்டாலும் எவன்டா இது ஃபோட்டோ வச்சு லைவ் போடுறதுக்கு சொல்லி கொடுத்தான் அப்படின்னு திட்டுற. என்ன பிரகாஷு இப்போ எப்படி இருக்கணும்னு நீ சொல்கிற? காமராஜ் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு பவி யோசிக்குது. சாப்பிடலையா காயு? ஏம்மா? நரேஷ் மச்சி அப்படிங்கிறான் பிரகாஷ். பவி ம் சொல்கிறாங்க.
க்யூட்டா இருக்கீங்க. ஓ, க்யூட்டா இருக்கேனா? நானும் க்யூட்டு தம்பியை சொல்றியோன்னு நினச்சேன். நன்றி திவ்யா, வாயிலிருந்து ஒரு வார்த்தையை வாங்குறதுன்னு லேசா. Thank you. Like பண்ணுங்கப்பா, லைக் பண்ணாதாங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப் இருக்குது ஜாயின் பண்ணுங்கள், சூப்பர் thanks பண்ணுங்கள். சொல்லு மச்சான், சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? எங்கே போயிருந்த இவ்வளோ நேரமா? நான் வேலை விவசாயம் வீட்டு பார்த்துட்டு இருக்கேன். ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்மா. உங்கள் பேர் என்ன? நீங்கள் சிஸ்டரா பிரதரா சொல்லுங்கள். இங்கே எப்படி இருந்தாலும் சூப்பர். நீங்கள் எப்படி இருந்தாலும் சூப்பராக தான் இருப்பீங்க அக்கா. தம்பி பாசமலரே. ஓகே அக்கா, பாய். ஓகே நரேஷ் தம்பி பாய் தம்பி. ஒர்க் இருக்குதா? ஓகே. ம் எல்லாருக்கும் பாய், போயிட்டு வரேன் அப்படிங்கிறான் நரேஷ் தம்பி. ஒர்க்கா மச்சி அப்படிங்கிறான் பிரகாஷ் தம்பி. காமராஜ் பிள்ளை. ஓ, உங்கள் பேரே காமராஜ் தானா? Okay okay brother. சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். என்ன சாப்பாடு? எப்பா லைவ் சுத்துச்சுன்னா சொல்லிடுங்க. ஓகேவா? கண்ணையா சவுண்ட் வைக்காத தங்கம். என்ன நீங்கள் எங்கள் அக்கா இல்லையாவா? எருமை, என்னை ஆளே உனக்கு அடையாளம் தெரியலையா? கொன்னே விடுவேன். லைவ் சுத்துச்சுன்னா சொல்லுங்க சரியா? என்ன சமையல் இன்னைக்கு? சாம்பார். மடிப்பு ஈஸியாக வருதா அக்கா? வருது வருது. இது முன்னாடி கட்டின சாரி தான், அதனால் வரும். நல்லா இருக்கா காயோ? அக்கா வாண்டு எங்க? இந்தா படுத்திருக்கா, செல்லு பார்க்குறான். வாங்க லக்ஷ்மணன் அண்ணா வணக்கம். யார் ஹாட்டாமிக்கி விடுறது? மைனி, மேகலாம்மா, அருள் தம்பி இருக்கியா? லக்ஷ்மணன் பிரதர் இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஒர்க்கு முடிஞ்சுதா? இப்போ வந்து விவசாயம் முடிந்தது, வாரம் நெல் சாகுபடி விதைகள். ஓ சூப்பர் சூப்பர் காமராஜ் தம்பி. ஹாய் சொல்கிறாங்க லக்ஷ்மணன் பிரதர். சூப்பர். காட்டனா? காட்டன் கிடையாது, இது வந்து பட்டு மாதிரி, ஆனால் பட்டு இல்லை, அந்த மாதிரி. இந்த காயு என்னை பற்றி என்ன அக்கா கேட்டாங்க? நீங்கள் நல்லவரா இல்லை கெட்டவரா அப்படின்னு கேட்டாங்க. நான் அதான் சொன்னேன், என் தம்பி பத்திரமாத்து தங்கம், என்ன பண்ணி தொலைச்சான் அப்படின்னு சொன்னேன்னா ஒன்றும் பண்ணலை அப்படின்னாங்க. அண்ணிய இங்கே வர சொல்லுங்க அக்கா. ஹார்ட்டை அமுக்கி விடுறது யாரு? திவ்யாவா, அருளா, மைனியா, மேகலம்மாவா? தெரியலப்பா, வந்தால் தானே தெரியும். ஒருவேளை நரேஷோ?
எத்தனை பசங்க? எனக்கு மூணு பசங்க இருக்காங்க. ரெண்டு பையன் ஒரு பாப்பா இருக்கு. காட்டன் கட்ட ஆசை, ஆனால் கட்டினால் குண்டா இருக்கேன் அக்கா. ஓ, காட்டன் கட்டினா குண்டா தெரியுதா? நான் அப்படிலாம் பார்க்க மாட்டேன். எந்த சாரி இருக்குதோ அதை கட்டிப்பேன். வாங்க சிருஷ்டி சேட்டா, ஃபுட் கழிச்சோ? இல்லை, இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் ஃபுட் கழிச்சோ? எப்படி இருக்கீங்க சேட்டா? நன்னாயிட்டுண்டா? வேற யாரெல்லாம் இருக்கீங்க? வாங்க, வருக வருக என வரவேற்கிறோம். அருள் தம்பி இருக்கியா? கண்ணையா சவுண்டை குறதங்க. ப்ளவுஸ் நல்லா இருக்கா? இது வந்து இந்த சாரிக்கு உள்ளது கிடையாது. இது தனியாக எடுத்து தைச்சேன். எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தாங்க. ஒரு நாலு ஜாக்கெட் இதே மாதிரி. இது ஒன்று, அப்புறம் இது வந்து மயில், இது வந்து ராமர் பச்சை கலரா, அப்புறம் ஊதா கலர் ஒன்று, அப்புறம் ஒரு மாதிரி பிங்க் கலர் ஒன்று, அந்த மாதிரி ஒரு நாலு கலர். என் பொண்டாட்டி வந்து ரெண்டு மெசேஜ் போட்டுட்டு ஓடிட்டா போல. அதையே நீ இப்போ தான் கண்டுபிடிக்கிறியா? பவி, நினைத்தாலே அழிக்க முடியாது சில பேர் நினைவுகள். கண்டிப்பா கண்டிப்பா. காயு அப்படிங்கிறாங்க பிரகாஷ். துன்பத்தில் வராத உறவை இன்பத்தில் சேர்க்காதீர். நல்லா இருக்கே, சூப்பர். நீங்க சொல்ற ஒரு ஒரு வார்த்தையுமே உண்மை. இரணியன் என்ன? யார் யா நீ? யாருன்னு தெரியாமலாமா பேசிக்கிட்டு இருக்க? என் தம்பி, என் தம்பி அருள் இருக்கியா? இந்த காயு கிட்ட சொல்லுங்க அக்கா என்னை பத்தி. இதோ சொல்றேன் தம்பி, ஒரு நிமிஷம். காயு, என் தம்பியை பத்தி உனக்கு தெரியுமா? என் தம்பி நல்லவர், வல்லவர், நாலும் தெரிஞ்சவர். அப்புறம் நிறைய பேருக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு, பண்ணிக்கிட்டு இருக்காரு, இனிமேலும் பண்ணுவார். நிறைய ஹெல்பிங் டெண்டன்ஸ் உள்ளவர். தம்பி போதுமா?
மீண்டும் மீண்டும் சந்திப்போம் விரைவில். கொஞ்சம் வேலை இருக்கு. ஓகே காமராஜ் தம்பி, பாய். நேரலைக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி.
இருக்கு, ஒரு இது மாதிரி போட்டிருக்காங்க.
உங்களுக்கு ஊரெல்லாம் தம்பி.
அந்த இன்சூரன்ஸ் எனக்கு அந்த மாதிரி ப்ளூ கலர்ல அந்த சால் போட்டு இந்த பொட்டு வச்சு செயின் போட்டு இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைங்க.
ஆமாம், ஊரெல்லாம் தம்பி தான். வர்றவங்க எல்லாம் உண்மையாக பேசுகிறவங்க எல்லாருமே தம்பி தான். அக்கா கொழுந்தியா எங்க? நீ வேற வாயை வச்சுட்டு இரு. இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியாமல் பேசாத. வருவா. ஹாய் அக்கா, இரவு வணக்கம். வாங்க குரு தம்பி, இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒர்க்கு முடிஞ்சுதா? பசங்களாம் எப்படி இருக்காங்க? கவிதா நாத்தனார் நல்லா இருக்காங்களா? கண்ணா இப்போ ஃபோனை பிடுங்க போகிறேன் பாரு. சாப்பிட்டாச்சா குரு தம்பி? போதும் போதும், லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்கு. இருக்கா? போவோம்.
இது தெரிகிறது, இது தெரிகிறது.
போகிறீங்களா? போங்க போங்க, எல்லாரும் விட்டுட்டு போங்க. யாருமே வர்றதே கிடையாது.
dance
வீட்டில் அனைவரும் நலமா? ஓகே, ரொம்ப சந்தோஷம் தம்பி. ஒர்க்லாம் எப்படி போகுது?
நேற்று மட்டும்
பிரகாஷ் எங்கே போனாரு தெரில. போனது நல்லது. அவன் அவன் பொண்டாட்டியை தேடி போயிருப்பான். வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க தம்பி. என்னாச்சு, மெசேஜே காணோம். எல்லாம் எங்கே போயிட்டாங்க? அருள் தம்பி இருக்கியா? அருள் பொண்டாட்டி தேடுவதே வேலை. என் தம்பி அப்படிலாம் சொல்லாதீங்க. எல்லார்ட்டையும் சும்மா பேசுவான், ஆனால் நல்ல பையன்தான். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. என்ன யாரையுமே காணோம். அக்கா நான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன், ஆனாலும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். இது அக்காவுக்கு போட்ட மெசேஜ் இல்லை, காயுக்கு. அக்கா என்னம்மா சொல்லுமா? பசங்கெல்லாம் சாப்பிட்டாங்களா? காயத்ரி என்னப்பா யாரையுமே காணோம், எங்கே போயிட்டாங்க? ம் மெசேஜ் எதுவும் காட்ட மாட்டேங்குதா? ம். யாரையுமே காணோம். லைவ் போடலைன்னா போடலை போடலைன்னு சொல்ல வேண்டியது.
இந்திரி பிரகாஷ் வந்துருவான்.
ம் வருவாங்க. இப்போ எல்லாருக்கும் வேலை முடியிற டைமில் பிஸியாக இருப்பாங்க. நைட்டு பத்து மணிக்கு மேலே எல்லாம் சாப்பிட்டுட்டு ஃப்ரீ ஆகிடுவாங்க. அக்கா நான் மதியம் என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? என்ன சொன்ன தம்பி? என்ன சொன்னா? ஏய் ஞாபகம் வந்துருச்சு. நைட்டு ஏழு மணி பண்ணிட்டியா? பாப்பா விளையாட போயிட்டா பவி. நீ கேட்குற நேரம்லாம் அவள் வீட்லேயே இருக்க மாட்டேங்கிறா. சரி யாரையுமே காணோம், முடிச்சிருவோமா? நைட்டு வேணால் போடலாம்,
பத்து மணி
பத்து மணிக்கு மேலே. லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். போங்கக்கா, ஏம்மா கோவப்படுற? காட்டுறேன் பாப்பா, காட்டுறேன், கண்டிப்பாக காட்டுறேன். நான் கோவமாக போகிறேன். எவ்வளோ அவள் வெளியில் நிற்காப்ல, எல்லாமே ரெடியாக இருக்குது. இன்னைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை தானே பிரகாஷு? ஞாயிற்றுக்கிழமை இல்லையே. நைட்டு போடலாமா? சரி ஓகே பவி. பிரகாஷ் அப்போ முடிச்சிருவோமா? யாரையுமே காணோம். பிரகாஷு பதிலே சொல்ல மாட்டானே.
சரி ஓகே. என்ன ஆச்சு? முடிக்கலாம்னு சொல்லும்போது பதினேழு பேரா? என்ன கொடுமை சரவணா. லைக் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் இருக்கீங்க? முடிங்க அக்கா, நைட்டு பார்க்கலாம். ஓகே ஓகே தம்பி, பாய். யாரெல்லாம் இருக்கீங்க? பாய் போடுங்க. பிரகாஷ் தம்பி பாய், பவிமா பாய், காயத்ரி பாய், குரு தம்பி பாய், காமராஜ் போயிட்டாங்க. சரி ஓகே, அனைவருக்கும் பாய். நைட்டு கரெக்டாக பத்து மணிலேருந்து பத்தரைக்குள்ளே லைவ் போடுவேன், எல்லாருமே வாங்க.